அதான் ஐயருங்க எதுக்கு சம்பளம் கொடுக்கணும்? அதான் ஐயருங்களுக்கு தட்டுல நிறைய வருதே, அவங்க தானே நல்லா இருக்கிறாங்க, வேளா வேலைக்கு பட்ட சாதம் பிரசாதம் கிடைக்குது, வெறும மணி அடிச்சா உடனே அவங்களுக்கு மணி அடிச்சா சோறு ரெண்டு இடத்துல தான் கிடைக்கும், இப்படியெல்லாம் பேசுவாங்க. சரிங்க, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இன்னைக்கு வந்து நாட்டுல ரொம்ப பிரமாதமான ரொம்ப ஃபைனான்சியலி லுக்ரேட்டிவான ஒரு பணி வந்து ஐயருங்களுக்கு தான். ஏன்னா நீங்க கேக்குறீங்க இல்லையா, ஏன் அனைவரும் அர்ச்சகர் ஆகலாகாமா, ஏன் அதுக்கு மட்டும் ஏன் விட மாட்டேங்கிறீங்க? ஐயா, நாட்டில் இருக்கக்கூடிய 10% குறைவான ஆகம கோயில்கள்ல தான் ஒரு ஐயரை அர்ச்சகரா வச்சிருக்காங்க. அதுக்கு வேதம் படிச்சிருக்கணும், அதற்கான ஒரு வாழ்க்கை முறையில் ஒரு ஒழுங்கு வேணும், அதனால அதை அப்படி வச்சிருக்காங்க. பல இடங்கள்ல அது பரம்பரையா வரக்கூடிய ஒரு பாத்தியத்தை, சரிங்களா? 90% கோயில்கள்ல ஐயர் கிடையாது. 90% கோயில்ல பரம்பரை எல்லா இடத்துலயும் பரம்பரை பரம்பரையா வருவாங்க. 90% கோயில்ல நாட்டுல பூசாரிகள் தான் செய்யறாங்க. இப்ப நான் தெலுங்கானால இருக்கேன், ஐ மீன் ஹைதராபாத். தெலுங்கானால பரம்பரை பரம்பரையா பெண்கள் பூசாரியாக இருக்கக்கூடிய கோயில்கள் இருக்கு. சபரிமலையில எப்படி பெண்கள் அலௌடு இல்லையோ அந்த மாதிரி அந்த கோயில்கள்ல ஆண்கள் சில நாட்கள்ல மட்டும்தான் அலௌடு. அம்மன் கோயில். ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சம்பிரதாயம் இருக்கு, ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கு. அதையெல்லாம் பொதுமைப்படுத்தி ஏதோ ஒரே ஒரு விதம் தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறதுங்கிறதே வந்து ஒரு பக்கா ஃப்ராடுத்தனம். அது எல்லாரையும் கோயிலுக்குள்ள விட முடியுமா? எல்லாரையும் கோயிலுக்குள்ள ஏன் விடல? இப்படி ஒரு மெத்து கேட்பாங்க. விடாதது யாரு? எந்த ஜாதியினர் சொல்ல உங்களுக்கு தைரியம் இருக்கா? விட்டது யாரு? தமிழ்நாட்டுல ஆலய பிரவேசத்தை முன்னெடுத்து நடத்தியவர் யார்? அவருடைய ஜாதி என்ன? அதை பேச முடியுமா? பேசவே மாட்டீங்க, பேசவே மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஐயர் தான் கதவையெல்லாம் திறந்து விட்டாருன்னு சொல்றதுக்கு வலிக்கும். கேரளாவில் டெம்பிள் என்ட்ரி ப்ரொக்ளமேஷனுக்கு பின்னாடி இருந்தது நம்பூதிரிகளுடைய ஒருங்கிணைந்த ஒரு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்றது உங்களுக்கு வலிக்கும். வேணாம், நீங்க உங்க நரேட்டிவையே வச்சுக்கோங்க. இப்ப சொல்றீங்கல்ல, அனைவரும் அர்ச்சகராக முடியுமா? நான் கேட்குறேங்க, இன்னைக்கு அர்ச்சகர்களுடைய சம்பளம் இவ்வளவுதான் இருக்கு. பல நாட்களாக வருஷா வருஷம் ஸ்ட்ரைக்கில் போய் மற்ற கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் மாதிரி தங்களுக்கான ப்ரொட்டஸ்ட்டை வெளியே சொல்லி தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வச்சு 6 வருஷத்துக்கு சேர்த்து சம்பள உயர்வை பெற அளவுக்கெல்லாம் ஐயருங்களுக்கு தெரியலை. ஏன்னா அவங்க வந்து தட்டில் வர்றதை வச்சு ரொம்ப நல்லா குழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அப்போ இப்படி வேணா பண்ணுவோமா? அனைவரும் அர்ச்சகர் ஆகணும்னு கூட வேணாம், அமைச்சர்கள் கூட வேணாயா. ஒரு வார்டு கவுன்சிலர், உங்களை சொல்லலை மேடம், வார்டு கவுன்சிலர் அளவில் ஒரு நீங்கள்லாம் வாங்க, நீங்கள்லாம் அர்ச்சகர் ஆயிடுங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி டிசிப்ளினா இருங்க, அந்த சம்பளம் அந்த தட்டு சம்பளத்தோட இருங்க. உங்களுக்கு பார்த்தா இந்த அர்ச்சகர்கள்லாம் வார்டு கவுன்சில் ஆக்கிடலாம். ஒரு ஒரு அவ்வளவுதானே. ஒரு சோதனை முயற்சியா இது பண்ணலாமே. அனைவர்களும் நீங்க வார்டு கவுன்சிலரை ஒத்துக்குவீங்களா? ஏன் நீங்களே உட்கார்ந்துருக்கீங்க? நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பெருமையா சொல்றாரு, வாரிசு அரசியல்னு அவருக்கு வலிக்க கூட மாட்டேங்குது. நான் வந்து கலைஞர் பேரன் stalin மகன் ஒருத்தர் சொல்றாரு, வலிக்க கூட இல்லை அவருக்கு. என்ன ஓப்பனா சொல்றாரு, ஆமா நாங்க தான் அப்படின்னு. அங்கேயும் அப்படிதான் ஒருத்தர் சொல்றாரு, நான் நேருவோட பேரன். ஓகே, நேருவோட பேரன் சொல்றதுல தவறு இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம நாட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அமைச்சர் மகன் அமைச்சர், அரசியல்வாதி மகன் அரசியல்வாதி, லாயருடைய மகன் லாயர், பிசினஸ் மேன் மகன் அதே பிசினஸ்ல பிசினஸ். எங்கேயாவது புரோகிதம் செஞ்சு வைக்கிற ஒரு ஏழை பிராமணரோட மகன் புரோகிதத்துல இருக்கிறானா சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. எல்லாரும் வேற வேலைக்கு தானே போறாங்க. எதனால? ஏன்னா ஐயரா இருக்கிறது ரொம்ப சுலபமான பொழப்புங்கிறதுனாலயா, இல்ல அதுக்கு ஒரு எதிர்காலமே இல்லைங்கிறதுனாலயா? அடுத்தது ஒரு மித்து, சிலை திருட்டை பத்தி சொன்னேனே, எத்தனை சிலைகளை காப்பாற்றி இருக்கிறார்கள். இந்து கோயில்களில் அரசு தலையீடு இல்லாத வரலாற்று காலத்தில் ஸ்ரீரங்கத்து வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா அங்க மாலிக் கஃபூருடைய வீரர்கள் சிந்திய ரத்தத்தை விட அங்கு பூஜை செய்ய மட்டுமே இருந்த பட்டர்கள் அவர்கள் சிந்திய ரத்தம் மிகப்பெரியது. அத்திவரதரை எடுத்து 40 வருஷத்துக்கு ஒரு தரம் வெளியே எடுத்து காட்டுறாங்க. அந்த அத்திவரதரோட வரலாறுல இது இருக்கு. இங்க மட்டும் இல்லை, india முழுக்க இப்படி எத்தனையோ வரலாறுகள் இருக்கு. சோம்நாத்தை இடிச்சு இடிச்சு ஒவ்வொரு தரமும் அந்த கஜினி முகமது வந்து இடிச்சுட்டு போயிருவான். அதை திருப்பி திருப்பி 17 முறை ஒரு கஜினி முகமது வந்து இடிச்சுட்டு போனா 18 முறை சோம்நாத்தை கட்டினாங்க. கடைசியாக கட்டினது வல்லபாய் பட்டேல் அவர்களுடைய தலைமையிலான மறு நிர்மாண குழு. சோ நம்முடைய வரலாறுல அப்போ ஒவ்வொரு தரமும் உயிரிழந்தது ஐயருங்களும் ஐயங்கார்களும். இங்க நம்முடைய அரசு ரொம்ப விருப்பமா சொல்லக்கூடிய வார்த்தை பார்ப்பனர்கள். பார்ப்பனர்களுடைய ரத்தத்துல கட்டப்பட்டதுதான் இன்றைய கோயில்கள் எல்லாமே, மக்கள் வரிப்பணத்துல மட்டும் இல்ல. அப்ப அது உடனே நீங்க அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்க, சிலையை எடுத்துட்டு போறதா இருந்தா என்னைக்கோ போயிருக்கலாம். விக்கிரகங்களை எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருந்தா அதுக்கு கோயில்ல வந்துதான் எடுக்கணும் அப்படின்னு எல்லாம் தேவையே இல்லையே. எத்தனையோ வழி இருக்கு, அத்தனை வழியும் உங்களுக்கு தான் தெரியுமே. அதை எல்லாத்தையும் தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, பழிய மட்டும் தானே பட்டருங்க மேல போடுறீங்க. ஸோ எதுக்கு சொல்றேன்னா, இப்படி பல நரேட்டிவ்ஸ் வந்துட்டே இருக்கு. இந்த நரேட்டிவ்ஸை எல்லாம் எதிர்கொள்ளணும்னா நரேட்டிவோடைய அந்த ஆணி வேற நம்ம எதிர்க்கணும். HRCE in its original ஃபார்மை நான் எதிர்க்கல, HRCE in its original form திரும்பி வரணும்னு கேட்கிறேன்.
Bring back an egalitarian religious and charitable endowment act which covers all the faithful people of India. Do not single out Hindus for persecution, and for the Hindus and their spiritual beliefs are not your personal ATM machine. இந்த ஒரு அவேர்னஸை நாம பேச பேசத்தான் வரும். அடுத்த தரம் நிர்மலா சீதாராமன் பேசின மாதிரி இனி ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது இங்க வந்து இந்த கோயில்ல இது நடக்குதா, குறைந்தபட்சம் அடுத்த தரம் போகும்போது, இதுதான் என் கடைசி ரிக்வெஸ்ட், இதோட நான் நிறுத்திக்கிறேன். குறைந்தபட்சம் அடுத்த தரம் நீங்க கோயிலுக்கு போகும்போது ஒன்னே ஒன்று பாருங்க, இந்த கோயிலோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கு. அங்க வந்து அந்த ட்ரம், மெஷின் ட்ரம் வச்சு டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிக்கிறாங்களா, இல்ல 4 இசைக்கலைஞர்களுக்கு அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்களா, எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களா? ஏன்னா இந்த கலை கலாச்சாரம் நம்முடைய tamil அடையாளம் எல்லாமே கோயில்களை நம்பித்தான் இருக்கு. இன்னைக்கு வந்து நாயன கலைஞர்கள் வந்து நலிஞ்சு போனதுக்கு காரணம் எல்லா இடத்துலையும் ராத்திரி அலங்காரத்துக்கும் சேவைக்கும் வந்து இப்போ வந்து ஹியூமன் மியூசிக் இல்லை, எல்லா இடத்துலையும் வந்து சுவிட்சை போட்டு மியூசிக் போடுறாங்க. அது ஏன்? அதான் 80% வருது இல்லை. பழனி கோயில்லையும் திருத்தணிலையும் இருக்கிற கோயில்ல இருந்து இந்த ஒரு சின்ன விஷயம் பண்ண முடியாதா? அதே டிபார்ட்மெண்ட்ல HRC டிபார்ட்மெண்ட்ல ஒரு சின்ன மியூசிக்கல் என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு பண்ண முடியாதா? இது ஒரு வந்து கடமை இல்லையா? இதுல பிராமணர்கள் யாருமே இன்வால்வ் இல்லையே. இது பிராமண வெறுப்புன்ற கணக்குல கூட வராதே. திராவிடிய கொள்கையிலேயே இது வருமே, பண்ணலாமே. ஒண்ணுமே இல்லைங்க. உடனே மக்கள் பணம், மக்கள் பணம் மக்களுக்கு தான் போகணும். நான் கேட்கிற BCCIல கிரிக்கெட் மேட்ச் நடத்துறாங்க, அங்க மட்டும் என்ன தனியா வந்து வானத்துல இருந்து கொட்டுதா? அதுவும் மக்கள் பணம் தானே. நம்ம டிக்கெட் வாங்கி தானே போய் அங்க கிரிக்கெட் மேட்சை பாக்குறோம். ஏன் அங்க போய் நீங்க எனக்கு கவர்மெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஏன் அங்கேருந்து எடுக்க மாட்டேங்கிறீங்க? ரெட் ஜெயண்ட் படம் காட்டுறீங்க, அந்த படமெல்லாம் யார் பாக்குறா? நம்ம தானே டிக்கெட் வாங்கி பாக்குறோம். அப்ப அது மக்கள் பணம் இல்லையா? அவரோட சொந்த பணமா? அப்ப எப்படி அது வந்து ரெட் ஜெயண்டோட சொந்த சம்பாத்தியம் ஆயிருது? எல்லாமே மக்கள் பணம் தாங்க. இந்தியாவில இருக்கிற எல்லாமே மக்கள் பணம் தான். பணத்தை மட்டும் மக்கள் பணம்னு சொல்ற நீங்க மக்களையும் எல்லாரையும் உங்க மக்கள் தான் யோசிங்க. Bring back RCE, get rid of HRCE. இதுதான் என்னுடைய message for today. Thank you so much.